Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா,
சிறுமலை சுற்றி பார்க்க வந்திருக்கோம்.
ஆமாம்,
நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கோம். ஒரே என்ன நினச்சோம் தெரியுமா, ரொம்ப ஆனால் ரொம்ப லாங் ட்ராவல் எங்களுக்கு. இங்கே பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஓகே, எங்களுக்கு ஒரு ஆசை, சரி போய் பார்த்துட்டு வரலாம், இங்கே என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு வந்தோம். இன்னும் மேலே போகல, இப்போ தான் கீழே இருக்கிறோம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
பாதி தூரம் வந்திருக்கோம். பாதி தூரம்
ஆனால் ஃபஸ்ட் டைம் இதில் மலையில் ஏறுறவங்களாம் ரொம்ப பயம். நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் ஏறுறோம். ரொம்ப பயந்துட்டோம். ஃபஸ்ட்டு அந்த கொண்டை ஊசி வலையில் ஏறும்போது
மொத ஊசி வளைவுல வரும்போது அப்படியே கீழே கவுந்துற அளவுக்கு பெரிய சம்பவமே நடந்துருச்சு. மேடம் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க அப்ப. இப்பதான் வந்து எந்திரிச்சிருக்காங்க. என்ன மேடம் பேசு ஏதாச்சும்?
கட் பண்ண ஆ நல்லா தான் இருக்குது.
இப்பதான்
கீழே இருக்கிறத விட கீழேருந்து பார்த்தோம் ஒன்றுமே தெரில. மேலே வரும்போது வரும்போது ரொம்ப பயம்.
இதுல மொத்தம் எத்தனை எத்தனை
பதினெட்டு கொண்டை ஊசி அப்படின்னு சொல்லி நான் யூடியூப்பில் பார்த்தா வந்தோம்.
ஆ நாங்கள் வ வரும்போதே வந்து உங்களுக்கு தெ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா தெளிவாக பதினெட்டு இது இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் இதுலேயே வந்து அட்டெம்ப்ட் பண்ணிட்டோம். இப்போ அதுக்கடுத்து செகண்டு தேர்டு எல்லாமே வந்து இருக்கு.
மேலே வந்துட்டோம். இப்போ மேலே வந்தோன்னா ஜில்னஸாக இருக்குது, பரவாயில்ல. கீழே கிளைமேட்டுக்கும் மேலே கிளைமேட்டுக்கும்
நிறைய இதை தாண்டி வந்துட்டோம். எக்கச்சக்கமான இது கொண்டை ஊசி வந்து தாண்டி வந்துட்டோம். என்னாச்சும் பாருங்க, அச்சு அங்கே ஒரு குட்டி பாப்பா பார்த்துட்டு போகுது நம்மளை. அப்புறம் கொஞ்சம் மேலே வர வர வந்து கடலாக இருக்குது. பலாப்பழம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இங்கேயே வந்து பலாப்பழம் விளையுது எதிர்த்தாப்புல வந்து இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் அது எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்தா இருக்கு பாருங்க, நிறையா பலாப்பழம்ஸ் வந்து இருக்குது. ஃப்ரூட்ஸ் நல்லா நிறையா கிடைக்கும் போல். கீழே இருந்து இருக்கு அந்த மரம். இங்கேயுமே வந்து வீடெல்லாம் இருக்கு. இந்தா பார்த்தீங்களா, வந்து ஒரு குட்டி வீடு, நிறைய பேர் தங்கி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதுக்கடுத்து ஒரு கொண்டை ஊசி வளைவு வருது. ஸோ அங்கே போய் வந்து பார்க்கலாம். ஓகே,
இந்தாடா.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மேலே போக போகிறோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஓகே, போகலாமா? அக்ஷு
என்னப்பா போம்மா.
அக்ஷு காணான்னு தேடாதீங்க.
என்ன இருக்குன்னு தெரில மேலே. சும்மா
ஆமாம், ஒரு வியூ பாயிண்ட் காமிச்சாங்க. அந்த வியூ பாயிண்ட் வந்து கடைசி மலை மேலே உச்சியில் இருக்க மாதிரி இருந்துச்சு. மலை பேர் தான் சிறுமலை. ஆனால் பா உள்ளே வந்து பார்த்தா ரொம்ப பகிரங்கமாக இருக்குது. இங்கே பாருங்க அச்சு தண்ணி குடிச்சு
என்னடா பண்ணுறீங்க? தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம்டா.
போலாமா? பாய் சொல்லு.
ம்
Two hours later.
S, நம்ம கிளம்பியாச்சு. திண்டுக்கல்லேருந்து சிறுமலைக்கு பார்த்தீங்கன்னா twenty five kilometres and Sirumalai அடிவாரத்துலேருந்து மேலே மலைக்கு போகிறதுக்கு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான். அண்ட் நாங்கள் வந்து அப்படியே கிளம்பி போயிட்டு இருக்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு நேச்சர். அதையுமே ரசிச்சுக்கிட்டே அப்படியே போனோம். அண்ட் இங்கே வந்து உள்ளே போனோடனே வந்து ஒரு டோல்கேட் இருக்குது. ஸோ அங்கே வந்து பைக்குக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸும் காருக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அது போக வந்து கொஞ்சம் கனரக வாகனங்கள்லாம் இருந்துச்சுன்னா வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அப்படியே அது எல்லாத்தையுமே ரசிச்சுக்கிட்டே போனோம். அண்ட் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கீழே ஃபில் பண்ணிட்டு வந்துடணும். மேலே வந்து எந்த பெட்ரோல் பல்க் எதுவுமே இல்லை. அண்ட் அங்கே இருக்கிற ஒரு சில கடைகளில் வந்து பெட்ரோல்ஸ் வந்து கிடைக்கிது. ஆனால் எக்ஸ்ட்ரா சார்ஜ் வந்து பே பண்ணணும். நாங்களும் கீழேயே பெட்ரோல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே மலை ஏறினோமா, ரொம்பவே அழகான வியூவாக இருந்துச்சு. இது வந்து ஒரு சின்ன ஊர் தான், ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக நம்மளுடைய ஊட்டி கொடைக்கானல் மாதிரியே சூப்பர் வியூஸாக வந்து இருக்கும். அண்ட் பைக், கார் அதில் மட்டும்தான் வந்து இங்கே ட்ராவல் பண்ணுறாங்களான்னு கேட்டால் இல்லை. அண்ட் பஸ் ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. கவர்மெண்ட் பஸ்ஸும் இருக்குது, ப்ரைவேட் பஸ்ஸுமே இருக்குது. எல்லாமே டைமிங்க்கு தான். பஸ் பஸ் ரூட் எல்லாமே டைமிங்க்கு தான். அண்ட் பைக்கு அண்ட் காரெல்லாம் வரீங்கன்னா வந்து வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருக்கும். ஏன்னா நம்மளுடைய ஓன் வெஹிக்கிள்ஸ் அப்படின்றதுனால எல்லா இடத்துலையுமே ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வியூ பாயிண்ட் வந்து பார்த்துக்கலாம். பட் பஸ்ஸில் வரும்போது அப்படிலாம் வந்து பார்க்க முடியாது. ஸோ போகிற வழியிலே நிறையா அனிமல்ஸுமே இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருந்தோம். புதுசாக ஹில் ஸ்டேஷன் போகிறவங்களுக்கு தான் வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் சிறுமலையில் இருக்க மக்கள் வந்து அடிக்கடி மலையில் ஏறி ஏறி இறங்குறதுனால அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. அண்ட் சிறுமலையில் இருக்கிற காட்டேஜ், ஹோட்டல், அப்புறம் வந்து ரூம்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இங்கே இருக்கிற வியூலாம் எப்படி இருக்குது, ஹோட்டல்ஸ்லாம் எப்படி இருக்குன்றதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். இங்க ஒரு கொண்டை ஊசி வளைவு வருது.
<laughs>
இங்கே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஹோட்டல்ஸில் வந்து நம்ம கேட்டு நம்ம வந்து வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். அண்ட் ரொம்பவே வந்து சூப்பரான வியூ பாயிண்ட்ஸில் இருக்கிற ரெண்டு ரெஸ்டாரண்ட்ஸ் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன்.
சிறுமலையில் இருக்கிற ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட் பற்றி பார்த்துடலாம். இது வந்து Kings restaurant. So first cot cottage தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ உள்ளே நுழைஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அண்ட் க்ளீனிங்காக மெயின்டைனிங் பண்ணுறாங்க. இதில் இருக்க வால் பற்றி சொல்லியே ஆகணும். ரொம்பவே அழகான ஒரு கருங்கல்லாலே வந்து செஞ்சுருந்தாங்க. நல்ல ஒரு ஜில்னஸ் இருந்துச்சு. அண்ட் ஒரு காட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ரெண்டு பேர் ஸ்டே பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இங்கே இருக்கிற எக்ஸ்ட்ரா இடத்துலலாம் வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பெட்ஸ் போட்டுக்கலாம். அண்ட் பெரிய அழகான ஒரு ஜன்னலோட வந்து காட்டுக்கு பின்னாடியுமே ஒரு ஜன்னல் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து வாஷ்ரூமையும் பார்த்துடலாம். வாஷ்ரூமே ரொம்ப க்ளீனிங்காக இருந்துச்சு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து வாஷ்ரூம் வந்து ரொம்பவே சூப்பர் அண்ட் க்ளீனிங்காக இருந்துச்சு. நம்மளுக்கு தேவையான எல்லாமே இருக்குது. ஹீட்டருமே கூட அங்கே வந்து வச்சுருந்தாங்க. அண்ட் அதை பார்த்துட்டு அப்படியே வெளியே பார்த்தோன்னா வந்து ரொம்பவே வார்ம் லைட்டில் சூப்பராக இருந்துச்சு இந்த வியூ. அண்ட் வெளியே வந்து ஒரு சிட் அவுட் ஏரியா வந்து இருக்குது. அங்கே வந்து ஒரு ஃபோர் சோஃபாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபேமிலியோடு வரீங்கன்னா நல்லா பேசி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு பிளேஸ்னே சொல்லலாம் இந்த ரெஸ்டாரண்ட். அப்படியே அங்கிட்டிருந்து வெளியில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் சைடில் வந்து டைனிங் டேபிள் செட் ஆஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குட்டீஸுமே உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி செட் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுவுமே அழகாக இருந்துச்சு. அண்ட் இந்த ரெஸ்டாரண்ட் பற்றி சொல்லணும்னா ரொம்பவே யூனிக்காக இருந்துச்சு. நைட் டைமில் ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே நம்ம இங்கே வந்தோம்னா ஒரு ஸ்டெப்ஸ் வந்து மேலே போகுது. ஸோ ஸ்டெப்ஸில் வந்து அப்படியே ஏறி போனோம்னா மேலே வந்து ஒரு பெரிய டைனிங் ஹால் தான் இருக்குது. நீங்கள் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி அண்ட் ஒரு பெரிய ஃபேமிலினா உங்களுக்கு வந்து சூப்பர் ரெஸ்டாரண்ட்னே சொல்லலாம் இந்த ரெஸ்டாரண்ட். இங்கே வந்து ஃபோர் டைப் ஆஃப் அது ஃபுட் ஏரியா வந்து இருக்குது. ஸோ அங்கே வந்து நம்ம வந்து நமக்கு தேவையான மாதிரி ஃபுட்லாம் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து செகண்ட் காட்டேஜு. ஸோ இந்த காட்டேஜுமே எப்படி இருக்குன்றது நம்ம உள்ளக்க போய் பார்த்துடலாம். அண்ட் உள்ளே திறந்து உள்ளே போனோன்னே வந்து அங்கே எப்படி கருங்கல்லால் இருந்துச்சோ அதே மாதிரி இங்கேயுமே சூப்பராக இருந்துச்சு அந்த ஸ்டோன்ஸ் வந்து பார்க்குறதுக்கு. இதில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஓடு மாதிரியே வச்சு வந்து ஏதோ டெக்கரேஷன் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபேனுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கல் எல்லாமே பார்க்குறதுக்கு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி இங்கேயுமே ஒரு காட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து ரெண்டு பேர் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ட் கீழே இருக்கிற அந்த தரையுமே வந்து நல்லா உடனில் செஞ்ச மாதிரியே வந்து இருந்துச்சு பார்க்குறதுக்கு. உங்களுக்கு வந்து மூணு சேர் வந்து கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. வியூவுமே இங்கே வந்து பார்க்குறதுக்கு சூப்பரான வியூ பாயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஸ்பேஷியஸான ஜன்னல் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கனாலே வெளியில் இருக்க வியூ எல்லாம் அப்படியே தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஜன்னல். அண்ட் ஜாயிண்ட் ஃபேமிலியாக வந்தாலும் சரி, ஸோ ஒரு பிக் ஃபேமிலி இல்லை ஒரு ஸ்மால் ஃபேமிலியாக இருந்தாலுமே இந்த ரெஸ்டாரண்ட் சூப்பர். இப்போ வாஷ்ரூம் பார்த்துடலாம். அண்ட் இங்கே இருக்க வாஷ்ரூமே இது ஃபுல்லாக வந்து கருங்கல்லால் இருக்க மாதிரி இருந்துச்சு. இந்த மரத்தை பற்றி சொல்லியே ஆகணும். இந்த மரத்தை வந்து பாதியோடு வந்து வெட்டி விடாமல் அப்படியே ஒரு பிளேஸ் மாதிரி இதுக்குன்னு ஒதுக்கி ஸோ வெளியில் விட்டுருக்காங்க. இது வந்து வெளியில் போய் வளருது. உள்ளே வந்து இந்த மரத்தை அப்படியே வெட்டாமல் வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நம்ம வந்து குளிக்கிற வாட்டர்ஸ் எல்லாமே அதுக்குள்ளே போகிற மாதிரி இங்கே ஒரு மிரர் வேறு வச்சுருக்காங்க. ஃபுல்லாமே கருங்கல் தான். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து இருக்குது. ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
அண்ட் நீங்கள் வந்து சிறுமலை வரீங்க அப்படின்னா வந்து கிங்ஸ் ரெஸ்டாரண்ட்டையும் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். வியூ பாயிண்ட்ஸுமே சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. கேம்ப் ஃபயருமே இருக்குது. அண்ட் ஃபுட்டுமே இங்கே வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களே வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதுக்கெலாம் வந்து சார்ஜஸ் இருக்குது. நைட் டைமில் பார்க்குறதுக்கு இந்த ரெஸ்டாரண்ட் வேறு லெவலாக அண்ட் சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, ஸோ அதுதான் வந்து நைட் வியூவில் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். ஸோ இதுக்காகவே வந்து நாங்கள் நைட் வரைக்கும் வெயிட் பண்ணி வந்து ஷூட் பண்ணோம் வீடியோவை. ரொம்பவே அழகாக இருந்துச்சு இந்த வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம். உங்களுக்கு இந்த ரெஸ்டாரண்ட் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ரெஸ்டாரண்ட்டில் வந்து வியூ பாயிண்ட்லாம் வந்து நோட் பண்ணி வீடியோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஸோ மேலே வந்து அகஸ்தியர்புரம் சிவன் கோவில் இருக்குன்னு சொன்னாங்களே, அங்கே வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் மேலே போக போக ரொம்பவே ஜில் கிளைமேட்டாக இருந்துச்சு. அந்த நைட் வியூ பாயிண்ட்லாம் வந்து நாங்கள் மேலே போயிட்டு மலையில் போய் சிவனை பார்த்துட்டு கீழே வந்ததுக்கப்புறம் தான் எடுத்தது. அண்ட் உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோவில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் புதுசாக கட்டியிருந்த கோவில் போல். சிறுமலை வந்து ஊராட்சி தான், ஒரு ஊராட்சி சேர்ந்தது தான், சின்ன ஊர் தான்.
ஏய் நம்ம வந்து பதினெட்டு உச்சி மலை, அதாவது அது என்னது, அது என்ன
கொண்ட ஊசி வளைவு.
பதினெட்டு கொண்ட ஊசி வளைவையும் தாண்டி
பலான புத்தகங்களை படித்து படித்து பற்பல பயிற்சிகளை மேற்கொண்டு தன்னை இதற்காகவென்றே வலிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
ஃபைனலாக நம்ம வந்து பதினெட்டு கொண்ட ஊசி வளைவை வந்து தாண்டி வந்துட்டோம். கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
நான் எதையும் லைவா எடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
இப்போ போகிற வழியிலே வந்து கோவில் இருக்கா, ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ஃபால்ஸ் மாதிரி இருக்கு, அதை போய் பார்த்துட்டு போகலாம். அங்கே பாருங்க, கிட்ட போய் காமி. இரு இரு. நானும் சரி
ம்.
உள்ளுக்கு போகலாம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு இந்த வியூ பாயிண்ட்டு. இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த இந்த ஃபுல்லாக டார்க் க்ரீனாக இருக்கு. அங்கே ஃபுல்லாக வந்து அந்த வெயில் வெயிலோட ஷேடு தெரியுது, டிஃப்ரெண்ட்டாக தெரியுது பாருங்க, அழகா இருக்கு. இங்கே தான் அங்கே பாருங்க, அங்கே ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க, இப்போ கட்டிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து காட்டேஜ் போல, சூப்பராக இருக்கு அந்த காட்டேஜ் தான். வாங்க போய் பார்க்கலாம். கைக்குள்ள என்னைய காப்பாத்து
இந்த தண்ணி போய் கீழே வடியுது போல.
சரியா?
ம்.
என்கிட்ட ஒரு அருவி போகுதுன்னு நினைச்சேன். வாங்க வாங்க, இங்க பாருங்க, எலிஃபேண்ட் இருக்கு, குட்டி யானை இருக்கு. பட் தந்தத்தை தான் காணோம், என்ன பண்ணாங்கன்னு தெரியல, கொஞ்சம் டேமேஜ் ஆகியிருக்கு.
வாங்க உள்ள போய் பார்க்கலாம். வணக்கம், welcome to great Karikalan magic show.
அதை விட இது நல்லா இல்ல, நல்ல வித்தியாசமா கொடுங்க.
வித்தியாசமாவா?
இங்க வாங்க, அங்க பாருங்க, அதுல இருந்து தண்ணி வடியுது. சூப்பரா இருக்கு. இது ஃபுல்லா பாறையா போட்டிருக்காங்க. வாங்க வாங்க போலாம். ஓ, இங்க பாருங்க, ஒருத்தவர் அடிக்கிற வெயிலுக்கு இங்க மட்டும் தான் வெயிலா இருக்கு. உள்ளக்க இருக்க ஏரியால வந்து சூப்பரா ஜில்லுன்னு ஒரு குட்டி கொடைக்கானல்ல இருக்க மாதிரி செம்ம அழகா இருக்கு. தண்ணியோட சவுண்ட்ல வந்து பேசுற தெளிவா கேக்குதான்னு தெரியல. அதனால ஜில்லுன்னு சாஞ்சிட்டு படுத்து கிடக்கு. வாங்க வாங்க,
என்னடா ஃபால்ஸ் இப்படி இருக்கு?
என்னைக்கா மேனே. இங்க பாருங்க, ஃபிஷ் எல்லாம் குட்டி குட்டியா இருக்கு. இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுதாங்க? இதா இருக்கு பாருங்க.
என்னடா தெரியுது? ஒண்ணுமே தெரியலடா. போன தங்கி விடுறாங்கடா. இங்கேயே குளிச்சிடலாம். இங்கே குளிச்சுட்டு இங்கே ட்ரெஸ் மாத்துறதுக்கு இங்கே ஒரு ட்ரெஸ் மாற்றிக்கலாம். என்ன ஒரு அதாவது ரெஸ்ட் ரூம் கிடையாது, ட்ரெஸ் மாத்திரை மட்டும் வச்சுருக்காங்க. ஜென்ஸுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது, லேடிஸ் வந்தால் தான் கஷ்டம். அங்கெல்லாம் ரெஸ்ட் ரூம் போகணும்ல, அது இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும். அங்கே போய் உள்ளே போய் குளிக்க போகிறோம். குளிக்கலை, சும்மா பார்ப்போம். என்னடா வேணா சும்மா நடடா நடடா பார்ப்போம்டா.
நண்டு நிக்குதுல, நண்டு ரொம்ப முக்கியம். ஆஹா, நான் வரல, அங்கெல்லாம் ஜில்லுன்னு இருக்கு. நாய் போய் அச்சு கை நினைச்சுக்கோ. போதும் வாங்க.
இதுல உள்ள போய் இந்த தண்ணி வடிய வாய் இருக்குல்ல, அதுக்குள்ள உள்ள நண்டு இருக்கு.
ம்.
அச்சு வா, அச்சு வா, பூ காட்டுவோம். அச்சு வா. இங்க பாருங்க, இங்கே வந்து சவு சவுண்ட் வந்து சூப்பராக வருது. நம்ம இப்போ அங்கே பார்த்தாலும் ஒரு ஃபால்ஸு, அந்த ஃபால்ஸ் மாதிரி வந்துச்சுல. ஆக்சுவலாக அது ஃபால்ஸ் அது தெரியல, ரொம்ப டேமேஜ் ஆகி பழசாயிடுச்சு. கட்டின புதுசுல நல்லா இருந்திருக்கும். அதில் வர தண்ணி ஃபுல்லாமே வந்து இங்கே போகுது. ஸோ அதனால இங்கிட்டு இருந்து யாரும் அங்கே வெளியில் போகக்கூடாது, இந்த சைடு போகக்கூடாதுன்றக்காக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க கம்பிலாம் போட்டு. இந்த மாதிரி இங்கே டிஃப்ரெண்டான பூவெலாம் இருக்குது. இங்கே பாருங்களேன், இந்த பூவை, இந்த பூ, இந்த பாப்பா வச்சிருக்கா. பாப்பா காமிடா, காமி இப்போ இங்கே காமிங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ட்ரெஸ் கலராக இருக்குது பாப்பா, ட்ரெஸ் கலராக இருக்குது.
நல்லா அழகழகாக இருக்குது பூ எல்லாமே.
இங்கே சிறுமலையில் சுற்றி பார்க்குறதுக்கு என்னென்ன பிளேஸ் இருக்குது, எத்தனை கிலோமீட்டர் அப்படின்றத இங்கே ஒரு போர்டு வச்சு
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
போர்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், புதூர் தடுப்பணை ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கான். அகஸ்தியர்புரம் சிவன் கோயில் போகணுன்னா ரெண்டரை கிலோமீட்டர் போகணும். பூங்கான்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர். தென்மலை அரசு தோட்டக்கலை பண்ணைன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு கிலோமீட்டர். அப்புறம் தென்மலை கருப்பு கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் அங்கே போட்டிருக்காங்க. இங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும். நாங்கள் இப்போ அடுத்து கோவில் போகிறோம். கோவில் போயிட்டு அங்கே என்ன இருக்குன்னு அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறோம்.
ஸோ நம்ம அப்படியே அங்கேருந்து வந்து கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. இங்கேருந்து புதூர் போகிற ரோடு வரைக்குமே வந்து சிறுமலை புதூர் போகிற ரோடு வரைக்கும் சூப்பராக வந்து இருக்குது. இது வந்து அங்கே இருக்கிற ப்ரைவேட் ஸ்கூல், சிறுமலையில் இருக்க ப்ரைவேட் ஸ்கூல். அண்ட் புதூருக்கு அங்கிட்டு போனோன்னா வந்து ஃபுல்லாகவே ரோடு வந்து சரியில்லாமல் தான் இருக்குது. ஸோ இப்போ ஒரு முக்கியமான ரெஸ்டாரண்ட்டை பார்த்தோம். ஸோ அப்படியே அங்கேயும் போய் வீடியோ ஷூட் பண்ணிடலான்னு போயாச்சு. இது வந்து ஸ்வர்ணபூமி. இங்கே வந்து வில்லாஸ் ரெஸ்டாரண்ட், அப்புறம் வந்து ஈவெண்ட்ஸ் பண்ணுறதுக்கும் ப்ளே ஏரியாஸுமே வந்து இருக்குது. அப்படியே உள்ளக்க போயிட்டு நம்ம வந்து வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு கேட்டோம். ஓகேன்னு சொல்லிட்டனால அப்படியே போயாச்சு. அண்ட் இது வந்து ஒரு குட்டி ப்ளே ஸ்டேஷன் மாதிரி தான், ஒரு குட்டீஸ்க்காகன்னு கூட சொல்லலாம். உள்ளே வந்து ஸ்விம்மிங் ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னாங்க. சரி நம்மளும் உள்ளக்க போய் பார்த்துருவோன்னு சொல்லிட்டு உள்ளே போனால் ஃபுல்லாமே வந்து ஆன்டிக் லுக்கில் தான் இருந்துச்சு. அண்ட் டோர் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் இங்கே வந்து ஒரு காட் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பேர் ஸ்டே பண்ணுற மாதிரி. அப்புறம் வந்து ஒரு தனியாக ஒரு சின்ன பெட்டுமே கொடுத்துருக்காங்க. வாஷ்ரூம் எல்லாமே இங்கேயுமே நீட்டாக தான் இருந்துச்சு. அண்ட் அப்படியே வெளியே வந்தோம்னா ஸோ இதுதான் அந்த ஸ்விம்மிங் பூல். நம்ம சொன்னோன்னா பே பண்ணோன்னா வந்து வாட்டர் ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. கேம்ப் ஃபயருமே இருக்குது. அதுக்கெலாம் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறதா சொன்னாங்க. அது போக வந்து நிறையா வில்லாஸுமே வந்து இங்கே இருக்குது. பார்க்குறதுக்கு இதெல்லாம் ஒரே மாதிரி க்யூட்டாக இருந்துச்சு. அண்ட் அதையுமே ஷூட் பண்ணிவிட்டு அடுத்ததுக்கு வந்தாச்சு. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆன்டி லுக் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்படியே வந்து இதில் வெளியில் வந்திங்கன்னா ஒரு ஊஞ்சல் போட்டிருக்காங்க, ஒரு பால்கனி ஒன்று இருக்குது. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கனாலுமே சூப்பராக ஃபுல் சைடு எங்கே பார்த்தாலுமே நல்லா க்ரீனிஷாக சூப்பராக இருந்துச்சு. அந்த ஸ்கையோடு பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாகவே இருந்துச்சுன்னே சொல்லணும். அண்ட் இங்கே வந்து ஃபுட் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து மார்னிங் டிஃபன் மட்டும் தோசை இட்லி அதெல்லாமே வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது வந்து ஓப்பன் ஸ்பேஸ் பாத்ரூம். இங்கே வந்து ஷவருமே இருக்குது. ஸோ ஓப்பன் ஷவர்னால நம்ம வந்து ஸ்கை பார்த்துட்டே வந்து நல்லா குளிக்கலாம். இங்கே பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணணும். ஸோ அவ்வளோதான்.
ரெஸ்டாரண்ட் டூர் எல்லாமே காமிச்சாச்சு. ஸோ இதோடைய சிறுமலையோடைய செகண்ட் பார்ட் வீடியோ வந்து கம்மிங் சூன், சீக்கிரமாகவே வந்துட்டுருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் மலை ஏறின எக்ஸ்பீரியன்ஸ் அதோடு சேர்த்து மலை மேலே என்னென்னலாம் இருக்குன்ற வியூ பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து கூடிய சீக்கிரம் vlogல பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட்டோட வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோலையும் சேர்த்து ஷேர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இது வரைக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And next இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Bye bye.